Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நம்ம கிருஷ்ணவேல் சினிமாஸ்ல என்ன படத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சார்பட்டா பரம்பரை. என்ன சார் போ போ பொழுது போன காலத்துல எப்போ வந்த படத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்றீங்களா? நம்ம சேனல்ல வந்து லேட்டஸ்ட் ரிலீஸ் அப்படின்லாம் பேசுறதெல்லாம் நம்ம வேலை கிடையாது. அது அது பண்றதுக்குன்னு த வேற சேனல்ஸ் இருக்காங்க, அவங்க பண்ணுவாங்க. நாம வந்து இருக்கிறதுல நல்ல படங்கள் எது, பெஸ்ட்டாக எனக்கு பிடிச்ச படங்கள் எது அப்படின்ற விஷயங்களை பற்றி தான் நம்ம தொடர்ந்து பேசுகிறோம். ஒரு சில நேரங்களில் சமயம் கிடைக்கும்போது இந்த புது படங்களையும் பேசுகிறோம். மற்றபடி பெரும்பாலும் எதெல்லாம் வந்து மஸ்ட் வாட்ச், கண்டிப்பாக பார்த்தே தீரணும், ஒன்றுக்கு மேற்பட்ட முறை கூட பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி படங்களை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். அந்த வரிசையில் தான் இன்னைக்கு சார்பட்டா பரம்பரையை பற்றி பேசுகிறோம். சார்பட்டா பரம்பரை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்த படம். ஏன்னா அதற்கு முன்னாடி வந்த ரஞ்சித்தோட படங்கள்லாம் வந்து ஒரு உரிமைக்கான குரலாக இருந்தது, உரிமைக்கான அரசியலை பற்றி பேசக்கூடிய ஒரு படமாக இருந்தது. இந்த படம் வந்து வட சென்னைன்னு இப்போ நம்ம சொல்றோம். ஆக்சுவலாக அது வட சென்னை இல்லை, அதுதான் சென்னை, சரியா? மற்ற எல்லாம் சென்னையோட வெளி வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய இடங்கள் அப்போ அந்த காலகட்டத்தில் எழுபதுகளில். ஸோ அந்த படத்தை பற்றி அந்த ஒரு விஷயத்த மிகப்பெரிய ஒரு பேக்ரவுண்ட் சர்ச் ரிசர்ச் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்கிறாப்புல ரஞ்சித். அதுதான் ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயம். அதாவது அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய சொல்றோமே ராயபுரம், ராயபுரம்னாலே இப்போ என்ன நினச்சி இப்போ இங்கே சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் இப்போ இப்போ கடந்த ஒரு ஐந்தாண்டு பத்தாண்டு பதினைந்து ஆண்டு அந்த மாதிரி வந்து குடியேறியவர்கள் பூரா என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, ராயபுரம்ன்றது வந்து ஒரு மாதிரி கலீஜான ஏரியா, ஒரு அன்சிவிலைஸ்டு ஏரியான்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. உண்மையில என்னன்னா ராயபுரம் வந்து சென்னையின் மிக பழமையான பகுதி. அது மட்டும் இல்லை, சவுத் இந்தியாவுக்கே இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஜொராஸ்ட்ரியன் டெம்பிள் அங்கதான் இருக்கு. அந்த தீ கோயில்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த நெருப்பு சுமார் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கு அணையாமல். அந்த பார்சின்னு சொல்லக்கூடிய ஜொராஸ்ட்ரிய மதத்தை சார்ந்த மக்கள் வழிபடக்கூடிய அந்த வழிபாட்டு தலம். அது போக பார்த்தீங்கன்னா பல கல்லூரிகள், பல பள்ளிகள் எல்லாம் நூற்றாண்டுகளை கடந்தது. பல சர்ச்சுகள், அதுல ரெண்டு சர்ச்சு வந்து கிட்டத்தட்ட நூத்தம்பது வருஷம் பழசு, சரிங்களா? ராயபுரம் வந்து எப்படி லொக்கேட்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ட்டுக்கு ரொம்ப பக்கத்துல உள்ளது. அதாவது போர்ட்டுன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து சென்னை கடற்கரை வந்து ஒரு நேச்சுரல் ஹார்பர் கிடையாது, ஆர்டிஃபிஷியல் ஹார்பர். அதனால என்ன ஆகும்னா கப்பல்கள் வந்து கரைக்கு பக்கத்துக்கு வர முடியாது, ரொம்ப தூரத்துலேயே நீங்க நின்னாயிடணும், கிட்ட வந்தா தர தட்டும். அப்படியாக இருந்த கட்டத்துல தான் ஆங்கிலேயர்கள் இங்க ஒரு போர்ட்டை கட்டுறாங்க. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா இந்த படத்துல ராயப்பேட்டையோட அந்த ரயில்வே ஸ்டேஷனை காட்டாம விட்டுட்டார் ரஞ்சித். ஏன்னா அது வந்து இந்தியாவிலேன்னு சொல்ல முடியாது, தென்னிந்தியாவில் முதல் ரயில்வே ஸ்டேஷன் அதுதான். அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான லேண்ட்மார்க் பிளேஸ் அது. சரி, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ வட சென்னை என்று அறியப்படக்கூடிய அன்றைய சென்னை, அந்த சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு கேம்ஸ் எல்லாம் ரொம்ப, ஸ்போர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ். அதாவது ஆங்கிலேயர்கள் எந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் விளையாண்டாங்களோ அந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இங்கே உள்ள மக்களும் விளையாண்டாங்க. அதில் அதுதான் சொல்லுவாங்க, நம்ம சார்பட்டா பரம்பரையில வெற்றி முருகன் ஒரு வாத்தியார், அவர் தான் வந்து முதல்ல ஒரு வெள்ளைக்காரனை வந்து பாக்ஸிங்ல தோக்கடிச்சாரு அப்படின்ற ஒரு செய்தியை பதிவு பண்ணியிருப்பார் படத்துல. ப்ளஸ் வந்து அந்த ரங்கன் வாத்தியார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு திமுக காரராக காமிச்சிருப்பார். திமுக கரை துண்டோடவே வருவார், முரசொலி படிப்பார், இந்த செய்திகளெல்லாம் அதில் காமிச்சிருப்பாரு. எமர்ஜென்சி டைம்ல அவர் அரசு செய்யப்பட்ட காட்சிகள்லாம் வந்திருக்கும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பரம்பரைன்னு உடனே நீங்க வழி வழியா அப்பா புள்ள அந்த மாதிரி பரம்பரைன்னு நினைச்சிடாதீங்க. இது பரம்பரைன்னு சொல்றது எப்படின்னா, சார்பட்டா பரம்பரை, இடியாப்ப பரம்பரை அப்படின்னா, இடியாப்பன்றது ஒரு அகாடமி, இது பாக்ஸிங் அகாடமின்னு இப்போ உள்ள புரிதல் வச்சுங்க. சார்பட்டா பரம்பரைனா சார்பட்டா அகாடமின்னு வச்சுக்கோங்க. இப்படி ரெண்டு அகாடமி, அந்த அகாடமியோட பேருக்காக அவங்க இப்படி உயிரை கொடுத்து எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க, உடற்பயிற்சி பண்ணுவாங்க. அதாவது உடற்பயிற்சின்றதை வந்து மிகப்பெரிய அளவில் அந்த காலத்துல பண்ணிட்டு தான் இருந்தாங்க, இல்லைன்னு அதை யாரும் மறுக்க முடியாது. நாங்கள் திருநெல்வேலியில் ஒரு ஜிம்மில் போய் சேர்ந்துருக்கும் போது அது ஜிம்முலாம் சொல்ல மாட்டோம், உடற்பயிற்சி கூடம்னு போட்டிருப்பாங்க. அங்கே அந்த சீஃப் வாத்தியார் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் அதான் சொல்லுவார், இங்கே வந்து உடம்ப வளர்த்துக்கிட்டு ஊருக்குள்ள அப்படியே நெஞ்சு நிமித்திட்டுலாம் தெரியக்கூடாது, ஒழுங்கமா ஒழுக்கமா போய் வேலையை பார்க்கணும் அப்படிம்பாரு. ஏன்னா உடற்பயிற்சின்றது வேற, விளையாட்டுன்றது வேற, அதை வச்சு ரவுடித்தனம் பண்ணாத அப்படின்னு அந்த விஷயத்தையும் இந்த படத்துல அழகா பதிவு பண்ணியிருப்பாரு. ஏன் குத்து சண்டை கத்துக்கிறவன் பூரா ரவுடி ஆயிடுவானா அப்படின்னு அந்த ரங்கன் வாத்தியார் சொல்றது. ஆனா அவங்க அப்பா, அதுல வரக்கூடிய அந்த கபிலனோட அப்பா, அதாவது ஆர்யாவோட அப்பா ஆஹ் கொஞ்சம் ரவுடித்தனத்துக்கு போனதுனால தான் அவர் இறந்து போனாரு அப்படின்ற செய்தியெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த எமர்ஜென்சி காலத்தை காலகட்டத்தில் தான் எம்ஜிஆர் வந்து எப்படி பல்ட்டி அடிச்சாரு, எப்படி பல்ட்டி அடிச்சு இந்திரா காந்திக்காக நான் பாத யாத்திரை போகிறேன், தன் கட்சியை வந்து அகில இந்திய அண்ணா திமுகன்னு மாத்தினது, அந்த செய்திகளெல்லாம் பதிவு பண்ணுவாரு. பல விஷயங்களை அந்த படத்துல ரொம்ப நுணுக்கமா பதிவு பண்ணியிருப்பார். அதுல வந்து கெவின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கிலோ இந்தியன் ஒரு வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. உண்மை என்னன்னா, ராயபுரம் வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு முப்பது சதவீதம் பாப்புலேஷனே வந்து ஆங்கிலோ இந்தியன்ஸ். ஈவன் சொல்லப்போனா நிறைய இங்கிலீஷ் ஆஃபீஸர்ஸ் அங்கே வேலை பார்த்துருக்குறாங்க. ஐரோ யூரோப்பியன் இங்கிலீஷ் ஆஃபீஸர்ஸே அங்கே வந்து தங்கி இருந்திருக்கிறாங்க. நிறைய யூரோப்பியன் டீச்சர்ஸ் வந்து இருந்திருக்காங்க, யூரோப்பியன் நன்ஸ் வந்திருக்கிறாங்க. நான் ஆரணியில் ஒரு ஸ்கூல்ல படித்தேன். அந்த ஸ்கூல்லேயே வந்து யூரோப்பியன் சிஸ்டர்ஸ் உண்டு. அவங்க எங்க எங்களுக்கு கிளாஸ் எடுத்ததில்லை, அவங்க பெரிய கிளாஸ்லாம் எடுப்பாங்க.
அப்போ செலேஷன் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த ஸ்கூல் எல்லாம். இதெல்லாம் வந்து அதாவது கல்வியை சுமார் நூறு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்து பெரும் வேலைகளை செய்தது இந்த மிஷினரிகள். அதையெல்லாம் நல்லா அதை அதுல வந்து கொஞ்சம் சரியா பதிவு பண்ணலை. அந்த மிஷினரிஸ் வந்து கல்வியை கொண்டு வந்தாங்க அப்படின்ற விஷயத்த பதிவு பண்ணலை. இந்த பாக்ஸிங் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகா பதிவு பண்ணியிருப்பாரு. பதிவு பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த எமர்ஜென்சி டைம்ல இந்த பாக்ஸிங் இதெல்லாம் நடக்காமல் போன காலத்தில், ஏன்னா இந்த பாக்ஸர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சண்டையில பகு பங்கு பெறும்போது அந்த டிக்கெட் வசூல் மூலமாக ஜெயிக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பரிசு தொகையை வேற கொடுப்பாங்க அந்த ஆர்கனைசர். அந்த ஆர்கனைசரே வரும்போதே முதல்ல வந்து அதான் சொல்லுவார், இந்தாப்பா பணத்தை வச்சுக்கோ, வந்து கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி. அதாவது சண்டைக்கு வர்றதுனாலே ரெண்டு ஃபைட்டருக்குமே முதல்ல பணம் கொடுப்பாங்க. ப்ரொஃபஷனல் ஃபைட் இது, ப்ரொஃபஷனல் பாக்ஸர்ஸ். அதுல இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள்லாம் பதிவு பண்ணியிருப்பாரு. கண்ணப்பர் திடல்ல வச்சு நடக்குது, நேரு அரங்கத்துல வந்து நடக்குது, இன்னும் நேரு விளையாட்டு அரங்கத்துல வச்சு நடக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து இவர் ப அந்த படத்துல அழகா பதிவு பண்ணியிருப்பாரு. அந்த காலகட்டத்தில் மக்களோட வாழ்க்கை முறை, அதாவது ஒரு படத்தோட முக்கியமான விஷயமே என்னன்னா ஒரு கதையை சொல்றது மட்டும் இல்லை, அந்த கதையில வர கதாநாயகன் எப்படி ஜெயிச்சான், தோத்தான், என்ன பண்ணிட்டு இருந்தான், என்ன பண்ணல அப்படின்ற விஷயங்களை சொல்றது வந்து ஒரு பெரிய செய்தி கிடையாது. புரியுதுங்களா? அதை தாண்டி அன்றைய சூழல்ல வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, அன்றாட மக்களோட வாழ்க்கை முறை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பதிவு பண்றதுதான் ஒரு பெரிய விஷயம். ஆஹ் இதுல அந்த விஷயத்த அழகா பண்ணியிருப்பாரு. மற்றபடி கிளைமாக்ஸ் காட்சிகள்ல வந்து அந்த கடற்கரையில போய் கடலுக்கு நடுவுல சண்டை, இவர் உடற்பயிற்சி செய்யறது, பெரிய கட்டையை தூக்கிட்டு நடக்கிறது, வைக்கிறது, இதெல்லாம் வந்து அப்படியே ராம்போ படங்கள்ல வரக்கூடிய காட்சிகள் தான். அதை வந்து தவிர்க்கவே முடியாது. ஒரு நீங்க ஒரு பாக்ஸிங் படம் எடுக்கிறீங்கன்னா ராம்போ படத்தோட சாயலை நீங்க காட்டாம இருக்கவே முடியாது. அந்த மாதிரி காட்டாம எடுக்கவே முடியாது. காரணம் என்னன்னா ராம்போவே ஆறு பார்ட் வந்திருக்கு, சரியா? சாரி, ராம்போ இல்ல, நான் மாத்தி சொல்லிட்டேன், ராக்கி, ராக்கி பால்போவா. இந்த ராக்கி பால்போவாவே ஆறு பார்ட் என்னவோ வந்திருக்குது. ஃபுல்லா வந்து அவர் என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. அதனால அதை காட்ட முடியாது. இங்க வந்து அந்த படத்தையும் அதை சொல்லுவாங்க, பாக்ஸர் வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டரா போகக்கூடாது அப்படின்னு, ரோட்ல போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு. இந்த முக்கியமா இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல பூராமே தெளிவா ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்னன்னா, ஃபைட் பண்றதுன்னா ஃபைட்டிங் வந்து எங்க நடக்கணும்னா அந்த பயிற்சி கூடத்துலயும் போட்டி நடக்கிற இடத்துல மட்டும்தான் சண்டை போடணும், வேற எந்த இடத்துலயும் சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா சண்டை பயிற்சி எனக்கு இருக்கு, என்னால ஒருத்தனை அடிக்க முடியும், அதுக்கு உண்டான டெக்னிக்ஸ் எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு வந்தாலே அடுத்த கட்டமா அவர்கள் எதை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா ரவுடிசம் தான். சண்டை போட தெரியும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காகவே ஒருத்தன் சண்டை போடக்கூடாது, அதுதான் முக்கியமான விஷயம். அதுலயும் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல நிறைய ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கும்போது தெளிவா சொல்லிக் கொடுப்பாங்க, நீ ஸ்பாரிங் பண்ணும்போது கோபம் வரக்கூடாது, கோவம் வந்தா நீ தோத்துருவ அப்படிம்பாங்க. ஏன்னா கோவம் வரும்போது என்ன நீ பர்சனலா எடுத்துக்கிற அப்படின்னு. அதை இந்த வாத்தியார் திரும்ப திரும்ப சொல்லுவார். சண்டை வந்து ரிங்குக்குள்ள தாண்டா போடணும், ரிங்குக்கு வெளியே போடக்கூடாது. நாம அவங்ககிட்ட தோத்துருக்கோம்ல, அவன் பேச தாண்டா செய்வான், நாம மூடிட்டு கேட்டுட்டு தாண்டா நாம மூடிட்டு கேட்டுட்டு தாண்டா வரணும்னு. இந்த படத்துல ரங்கன் வாத்தியாரோட இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி எமர்ஜென்சி டைம்ல முரசொலி எப்படி கஷ்டப்பட்டதுன்ற காட்சியும் உள்ள வச்சிருப்பாரு. இந்த ரங்கன் வாத்தியார் வந்து இது முரசொலி படிச்சிட்டு இருப்பாரு. முரசொலியோட தலைப்பு நியூஸ், விளக்கெண்ணெய் உடலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல வேற செய்தி போட முடியலன்னு தலைப்பு செய்தி அதுதான் இப்போ கலைஞர் போட்டார் அப்படின்னு சொல்லி அப்பெல்லாம் பேசுவாங்க. அந்த செய்தியெல்லாம் இதுல பதிவு பண்ணியிருப்பாரு. அந்த திருமணங்கள் எந்த மாதிரி நடந்தது. நான் வந்து கதையை சொல்ல வரவே இல்லைங்க. கதை வந்து ரொம்ப சிம்பிள். அதாவது ஓப்பனிங் சீன்ல வழக்கமான ஸ்போர்ட்ஸ் படத்துல வரக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஓப்பனிங் சீன்ல சார்பட்டா பரம்பரையை சேர்ந்த ஒரு ஃபைட்டரை இடியாப்ப பரம்பரையை சேர்ந்த வேம்புலின்னு ஒரு ஆள் வந்து அடிச்சு ஃபிளாட் ஆக்கிடுவான். அதை வந்து அவன் ஃபவுல் பண்ணிட்டான்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் ஃபிளாட் ஆகிட்டாம்பாங்க. அப்போ அடுத்தால நீ இன்னொரு மேட்ச் வச்சுக்கலாம், நாங்கள் ஜெயிச்சு காட்டுறோம் அப்படிம்பாங்க. அப்போ ஜெயிச்சு காட்டுறதுக்கு வேற ஆட்கள் எல்லாம் வைக்கும்போது அதுல யாருக்கு என்ன சண்டை வருது, உள்ள இன்னொரு நல்ல ஃபைட்டர் இருப்பாரு. இந்த ரங்கன் வாத்தியாரோட பையனே ஒரு ஃபைட்டரா இருப்பான். அப்போ அந்த இடத்துல வந்து இவன் கபிலன்ற அந்த பாக்ஸர் எப்படி உள்ள வந்து சண்டை போட்டான், அப்படி அவன் வந்து அந்த இடத்த எப்படி கைப்பற்ற முடிஞ்சுது, அப்படி வந்தாலும் சண்டையில அவன் ஜெயிச்சிட்டான்னா படம் முடிஞ்சிடும். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த சண்டை நடக்கிற நேரத்தில் கலாட்டாவாகி எமர்ஜென்சி டிக்ளேர் ஆன டைமு வாத்தியார் ரங்கன் வாத்தியார் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால அந்த மேட்சே இல்லாமல் போயிடுச்சுன்ற மாதிரியும், அதன் பிறகு இவன் பெரிய குடிகாரனாகி என்ன பண்றதுனே தெரியாம அந்த காலத்துல இந்த பாக்ஸிங்கை பேன் பண்ணதுனால வந்த வேணை தான் நார்த் சென்னையில வந்து ரவுடிசம் வளர்ந்ததுக்கு காரணமே. இப்போ உதாரணத்துக்கு நம்ம முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இருக்காரு, அவரே ஒரு பாக்ஸர், அவரே ஒரு முன்னாள் பாக்ஸர் தான். அந்த பகுதியிலலாம் அப்பெல்லாம் பாக்ஸர்னு சொன்னா அது ஒரு பெருமை, ஏன்னா ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் மேன் அப்படின்னு. இதை வந்து பார்க்கறதுக்கு ஒரு முறை முகமது அலியா கூட வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. முகமது அலி எதுக்காக வந்தாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா இந்த பாக்ஸிங்ல ஏதோ ஒரு விஷயத்த பாக்குறதுக்காக வந்ததாகவும் கலைஞர் எம்ஜிஆர் எல்லாம் நேரில் சந்திச்சார் அப்படின்ற செய்திகள்லாம் உண்டு. அதெல்லாம் பேப்பர் கட்டிங்ல கடைசியா படம் முடியும் போது காமிச்சிருப்பாரு. ஸோ சென்னையின் ஒரு மறந்து போன ஒரு பக்கம் அல்லது மறக்கடிக்கப்பட்ட ஒரு பக்கம் அந்த பாக்ஸிங் அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த மக்களை வந்து எவ்வளோ லைவ்லியா வச்சிருந்தது. அந்த பாக்ஸிங்கை பேன் பண்ணதன் மூலமாக அந்த லைவ்லினஸ், அதை சுற்றி இருந்த ஒரு பெரிய பொருளாதாரம், மக்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே எப்படி வீணா போச்சு அப்படிங்கிறத இந்த சார்பட்டா பரம்பரை படம் வந்து மிக மிக அருமையாக ரஞ்சித் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. இதுவரையும் நான் பார்க்கல சார், விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக ஓடிடியில் இருக்குது, பார்த்துருங்க. ப்ரைமில் இருக்குது, கண்டிப்பாக பார்த்து ரசிங்க, உங்களுக்கும் பிடிக்கும். இந்த படத்தை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்த்த உங்களது கருத்துக்கள் என்னன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.